என் தேசமடா, உழைப்பாளிகள் இங்கு ஏராளம், என் தமிழ் மொழி பேசும் மக்களின் ஊரடா, மேகமாய் வந்த காற்றுடன் கலந்த என் மொழியடா, எங்கள் காவிரி தாய் தந்த மேட்டூர் அணை இது என் தேசமடா. இந்த மாநகராட்சி மயங்காத மக்களும் இல்லை, மயங்காத நதியும் இல்லை. இந்தியாவின் முதல் மாவட்டம் இது என் தமிழ் பேசும் உலகமடா, எல்லோரையும் அழைக்கும் சேலமடா. இந்த தேச மண்ணில் மங்கள ஓசையும் உண்டு, இந்த மாமங்கலத்தில் என் தமிழ் பேசும் மன்னர்களும் இருக்க விலக்கி எடுத்த வெள்ளை கற்களை கண்டு எடுத்தான் கையில் இந்த சேலத்தான். தருமபுரியை தத்தெடுத்தான் ஐயா, நமக்கு நண்பராக்க நாமக்கல்லை நன்றியுடன் கொடுத்தான் ஐயா. கிள்ளி அடிக்க கிருஷ்ணகிரியை அமைத்தான் ஐயா, ரசிக ரயில் நிலையம் தந்தான் ஐயா. மாறாக மக்களை மட்டும் இல்லாமல் தமிழையும் தமிழகத்தையும் தாளாட்டி வரும் இந்த சேலம் பல்கலைக்கழகம் தந்து படிப்படியாய் படியேற பட்டதாரிகள் இங்கு ஏராளம். கைதிகளின் சிறைக்கூடம் இல்லை, இது அவர்களின் அறிவிக்கூடம் அடிவாரம். நெடுஞ்சாலை பயணம் உன்னை தெறிக்க வைக்க மேம்பால பயணம் உண்டு ஐயா. கொண்டலாம்பட்டி கொண்டாடும் பட்டியாக சில பேர் சீலநாக்கியின் பட்டி 5 ரோடு பயணம். குரங்குச்சாவடியில் காத்திருந்த எட்டி பார்த்தான் இரும்பாலையை. சிந்தனை கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் தாரை ஜெயகாந்தன், தருமபுரி மாவட்டம். எனக்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உரையை முடிக்கின்றேன்.
ஐயா சேலத்து மாம்பழமாய் தங்கள் கவிதை இனித்தது. அடுத்து தஞ்சை ராம கம்பர் அவர்களே வருக வருக.
சபையில் உள்ள சான்றோர்க்கும் அவையுள்ள ஆன்றோர்க்கும் தஞ்சை கவிஞரின் மாலை இனிய தமிழ் வணக்கம். என் தேசம் என் மொழி எல்லாருமே புகழ்ந்து பேசினாங்க. அது கடந்த காலங்கள். இன்றைய தமிழ் மொழியும் இன்றைய தேசத்தை பற்றியும் என் கவிதை வாசிக்கிறேன். என் இதயத்தை குத்து விளக்காகவும், என் இரத்தத்தை எண்ணெயாகவும், என் விரல்களை திரியாக திரித்து, என் அறிவென்னும் தீக்குற்றியை பத்த வைத்து தமிழ் தீபம் ஏற்றுகின்றேன். தாயே தமிழ் தாயே, நான் தலைமகன் அல்ல, தமிழுக்கு தரையில் தவழும் இளைய மகன் தாயே. இன்று தமிழ் தமிழ் என்கிறோம். மன்னித்து விடு தமிழே, மன்னித்து விடு. அனைத்திலும் அன்னை தமிழ் என்று என்னால் கவிதை சொல்ல முடியாது. என் தேசம் எங்கு செல்கிறது, என்ன செய்கிறது என்று எனக்கே தெரியவில்லை. என் தமிழை ஏட்டளவில் எழுதி புகழ்கின்றோம், பேச்சளவில் பெரிதும் புகழ்கின்றோம். ஆனால் வார்த்தையில் வரவில்லை, ஏட்டளவில் மட்டுமே இருக்கின்றன. மம்மி, டாடி, ஆண்டு, அங்கிள் என்று குழந்தை வயிற்றில் இருக்கும்போது தாய் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறாள்.
தாய் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறாள். தமிழ்நாடு என்ற எழுத்தை கூட அரசாங்கமும் ஆங்கிலத்தில் தான் அழகாக எழுதி வைத்திருக்கிறது. இன்றைய தமிழ் உலக கலைஞர்களின் கவிபாடல் கேட்டு தமிழ் தாய் டாஸ்மாக் போகாமலே தள்ளாடி கொண்டிருக்கிறாள். இன்றைய கவிஞர்களின் திரைப்பாடல் கேட்டு தமிழ் தாய் டாஸ்மாக் போகாமலே தள்ளாடி கொண்டிருக்கிறாள். தமிழில் கையெழுத்து போட மறுக்கும் தமிழனின் தலையெழுத்தை யார் மாற்றுவது? தமிழில் கையெழுத்து போட மறுக்கும் தமிழனின் தலையெழுத்தை யார் மாற்றுவது? மன்னித்து விடு தமிழே, மன்னித்து விடு. அனைத்திலும் அன்னை தமிழ் இல்லை, வீதியில் தமிழ் பெயர் இல்லை, விளம்பர பலகையில் தமிழ் இல்லை, பேச்சில் தமிழ் இல்லை, ஏட்டில் தமிழ் இல்லை, நீதிமன்றத்தில் தமிழ் இல்லை, பேச்சு வழக்கில் தமிழ் இல்லை. மன்னித்து விடு தமிழே, மன்னித்து விடு. தமிழ் இன்று தமிங்கிலமானதால் திமிங்கலம் தின்று போனது. தமிழ் இன்று தமிங்கிலமானதால் திமிங்கலம் இன்று தின்று போனது. எனக்கு பரிசு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, உள்ள தமிழை உரைப்படி வாட்டியிருக்கிறேன். பேச வாய்ப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
நம்மொழி கம்பரை போல் வம்பருண்டோ ஐயா? உறக்கத்தான் சொன்னீர்கள், உரைக்கத்தான் விழித்தீர்கள். கறந்திடுவார் காசைத்தான் கரையுள்ள மனிதராவார், இறந்தேதான் கேட்டிடுவார் இழிவான மூடராவார். தரமில்லா செயலாலே தகுதியைத்தான் இழப்பாரே. உங்கள் கவிதை சிறப்பு. வாழ்த்துக்கள் ஐயா. அடுத்து எங்கம்மா?